நம்ம சேனல் வந்து தொடர்ந்தாப்பில் நீங்கள் வீடியோக்குள்ளே பார்க்க நினச்சிங்கன்னா இவரு நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கீழே பெல்ஸ்மும் இருக்கும் அதையும் க்ளிக் பண்ணிங்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் தெருவோரமாக என் வாகனத்தை நிறுத்திவிட்டு பொருட்களை வாங்கி கொண்டு காரை நோக்கி நடந்து வந்து கொண்டிருந்தேன் அப்போது ஒரு பெரியவர் ரோடை கிராஸ் செய்து கொண்டிருந்தார் அவரை பார்த்திருக்கிறேன் தர்பூசணியை வண்டியில் வைத்து கூறு போட்டு விருப்பவர் சில சமயம் பலாப்பழம் கூட வண்டி அருகில் அவர் மனைவி அமர்ந்திருந்தார் மனைவிக்கே தனக்கும் காலை டிஃபன் இருக்கும் சிறு ஹோட்டலில் வாங்கி கொண்டு வந்து கொண்டிருந்தார் அந்த பெரியவர் அவர் நடு ரோட்டில் வந்து கொண்டிருந்த போது ஒரு ஸ்கூட்டர் வேகமாக வந்து அவர் அருகில் சற்றென்று பிரேக் போட்டு நின்றது ஸ்கூட்டரை ஓட்டி கொண்டு வந்தது இளம்பெண் கோபத்தோடு முகம் சிவக்க அந்த பெரியவரை கடுமையான சொற்களால் திட்டிவிட்டு வேகமாக சென்று விட்டார் அந்த இளம்பெண் என்னதான் தவறு அந்த பெரியவர் மீது இருந்தாலும் அவ்வளவு மரியாதை குறைவாக அந்த பெண்ணை திட்டிருக்க வேண்டியதில்லை என்று நினைத்தேன் ஸ்கூட்டர் அருகில் வந்து சற்றென்று நின்று அதிர்ச்சியில் அவர் வாங்கி வந்த உணவுப் பொட்டலமும் கீழே விழுந்துவிட்டது முகத்தில் வருத்தத்துடன் உணவுப் பொட்டலை குனிந்து எடுத்துக்கொண்டு தன் கடையை நோக்கி வந்தார் அந்த முதியவர் இது நேற்று நடந்தது இன்று அதே நேரத்தில் அங்கு எனக்கு இருக்கும் சூழ்நிலை அவரிடம் பல சுலைகளை வாங்கி கொண்டிருந்தேன் எனக்கு சுலைகளை கவரில் வைத்து கொடுக்கும் போது கூட தெருவாய் அடிக்கடி பார்த்து கொண்டிருந்த அந்த பெரியவர் யாரையே எதிர்பார்த்து இருக்கிறார் போல என்று நினைத்தேன் அதே பெண் தூரத்தில் ஸ்கூட்டரில் வருவதை பார்த்ததும் ஒரு நிமிஷம் சார் என்று என்னிடம் கூறிவிட்டு வந்து கொண்டிருந்த பெண்ணை நிறுத்தச் சொல்லி கையாசித்தார் அந்த பெரியவர் அந்த இளம்பெண்ணும் முகத்தில் சற்று கலவரத்தோடு நேற்று திட்டியதற்கு சண்டை போடப் போகிறாரோ என்று வண்டியை நிறுத்திவிட்டு என்ன என்று கோபமாக கேட்டார் அந்த இளம்பெண் நான் கூட நேற்று நடந்ததற்கு ஒரு சத்தம் போடப் போகிறார் என்று தான் நினைத்தேன் ஆனால் நடந்ததே மனதை நெகிழ வைத்தது தாயி நேற்று போன அவசரத்தில் இதை தவறி விட்டுட்டு போயிட்டீங்க என்று விலையுந்த செல்போனை தன் மடியிலிருந்து எடுத்து கொடுத்தார் அந்த முதியவர் அந்த இளம்பெனுக்கு பேச்சே வரவில்லை வண்டியை ஓரமாக நிறுத்திவிட்டு ஐயா இந்த ஃபோன் தொலைந்ததுலேருந்து நிம்மதியே இல்லை நான் பேங்கில் பணிபுரியவள் முக்கியமான நம்பர்ஸ் எல்லாம் இதில் தான் இருக்கிறது மிக்க நன்றி என்று கூறிவிட்டு கண் கலைஞான் அந்த இளம்பெண் நேற்று அவ்வளோ அவமரியாதையாக பேசியிருக்கக்கூடாது கொஞ்சம் டென்ஷன் என்ன பேசுகிறோம் என்று தெரியாமல் பேசிவிட்டேன் என்று கை கூப்பினான் அந்த இளம்பெண் அடை விடுத்தாயே எல்லோருக்கும் கோபம் வர்றது தான் இதை போய் பெருசுப்படுத்திக்கிட்டு இருக்க ஜாக்கிரதையாக போத்தாய் என்று அன்போடு அனுப்பி வைத்தார் அந்த பெரியவர் நேற்று அப்படி திட்டிய பெண்ணை நாலு வார்த்தை கேட்டிருக்கலாமே என்றேன் சின்ன பொண்ணு சார் இன்னும் கல்யாண காட்சி குழந்தைன்னு ஆலவரிச்சமாக வாழ வேண்டிய பொண்ணு சார் வயசாகி பக்கம் வந்தால் எல்லாம் சரியாயிடும் எனக்கு பேத்தி வயசு என் பேத்தி இருந்தால் சண்டைப்படுவோன்னா நல்லா இருக்கட்டும் சார் நம்ம சுற்றி எல்லோரும் மனுஷங்க தான் சார் இருக்கிற வரைக்கும் அன்பாக பாசமாக இருந்துட்டு போவோம் சார் என்றார் என்னால் பேசவே முடியவில்லை அசந்து போய்விட்டேன் நம்மை சுற்றி எத்தனை நடமாடும் ஞான குறுக்கள் இருக்கிறாள் என்று வியந்து போனேன் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள் இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுதுங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க கீழே பெல்ஸ்மில் இருக்கும் அதையும் கிளிக் பண்ணிங்க தேங்க் யூ ஃபார் வாட்சிங்